Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். 5 லட்ச ரூபாய் காவேரி கொடுத்துட்றாங்க அந்த ஃபேஷன் ஷோக்கு நடத்துறதுக்காண்டி. அங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரும் காவேரியை செம்மையாக திட்டுறாங்க. உனக்கு என்ன கொஞ்சமாவது அறிவு இருக்கா, நீ பாட்டுக்கு போன ரெண்டா நாளே 5 லட்ச ரூபாய் தூக்கி கொடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு பாட்டி, சித்தி, மாமா எல்லாம் சித்தப்பா எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் தாத்தா மட்டும் அவள் செஞ்சால் ஏதாவது ஒரு காரியம் நல்லா தான் செஞ்சிருப்பா, அவள் யோசிக்காமல் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லி தாத்தா மட்டும் காவேரிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் அவளுக்கே பேசுங்க அப்படின்னு பாட்டி தாத்தாவை சொல்கிறாங்க. அங்கே இருந்துட்டு அன்பு இருந்துட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. ஆனால் விஜயும் அதே மாதிரி தான் கத்துறாங்க. இவ வந்ததுனால 5 லட்ச ரூபா நட்டமாக போச்சு தாத்தா அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இருடா, என் பேத்தி சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும், அவள் செஞ்சதில் ஒரு தப்பு இருக்காது, நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேருமே அங்கே போய் கலந்துக்கிறீங்க அப்படிங்கிறாரு. ஒருவேளை காவேரி நினைச்சது மாதிரியே நல்லது நடந்தா என்ன பண்ண போற, அந்த ஷோ நடத்தையில நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும்பா, அதனால நம்ம கம்பெனியும் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி தாத்தா தைரியப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வேற வழி இல்லாம காவேரியை கூட்டிட்டு அந்த ஃபங்க்ஷன் நடத்துற இடத்துக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா அடுத்து குமரனும் கங்காவும் போறாங்க. அங்க அவங்கள பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னக்கா நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா குமரன் தான் பதில் சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ என்னம்மா கங்கா இங்க வந்திருக்க, என்னம்மா காவேரி வந்திருக்க அப்படிங்கிறாங்க. நாங்க இங்க பான்சரா வந்திருக்கோம் மாமா அப்படிங்கிறாங்க. ஆமா ஆமா, அவ பணக்காரி, பான்சரா தான் வர முடியும், நம்ம என்ன பண்றது அப்படிங்கிறாங்களா. ஏக்கா இப்படிலாம் பேசுற அப்படிங்கிறாங்க காவேரி. உடனே காவேரி விடு காவேரி, உன் அக்கா பத்தி தெரியாதா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அங்க எல்லாரும் விழா தொடங்க போறாங்க. அப்ப குமரனையும் கங்காவையும் பார்த்து அங்க மேனேஜர் சொல்றாங்க, நீங்க கொண்டு வந்த ட்ரெஸ்ஸை வடிவமைச்சிருக்கீங்களே அதை போட்டு காமிச்சு மேடையில வலம் வரணும், அதுக்கு ஆட்கள் கூட்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படியா, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதே அப்படிங்கிறாங்க குமரன். இப்ப என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லல. அங்க நிவின் வந்து என்ன சொல்றாங்க, இப்ப என்னண்ணே நீங்க ஏன் குழப்புறீங்க, அந்த அளவு உங்க ரெண்டு பேரும் கரெக்டானது தானே. ஆமா, இப்ப ஏன் வேற ஆளை தேடுறீங்க, அந்த அளவு சரியா இருக்கோ இல்லையோன்னு ஏன் பயப்படுறீங்க, நீங்க ரெண்டு பேருமே போட்டுட்டு வாங்க, நீங்க அழகா இருக்கும், உங்களுக்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்னு நிவின் சொல்றாங்க. உடனே குமரனும் கங்காவும் சரிங்க நிவின் சொல்றது கரெக்டு தான், வேற வழி இல்லை, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போட்டுட்டு வர்றாங்க பாருங்க. சும்மா ஜம்முன்னு புது பொண்ணு மாப்பிள்ள மாதிரி அவ்வளோ அழகா ட்ரெஸ்ஸு கணக்கச்சிதமா பொருத்தமா இருக்கு. அங்க மேடையில வலம் வர்றாங்க. பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போறாங்க. சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு, இந்த ஷோவிலே நடந்த எல்லாரோடையும் உங்களோடது மட்டும்தான் டிசைனிங் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. குமரனை கையிலே பிடிக்க முடியல, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. Thank you தேங்க்யூங்கிறாங்க. அதை பார்த்துட்டு காவேரி பார்த்தீங்களா எங்க அக்காவை அப்படிங்கிறாங்க. ஓ உங்க அக்கா மாமா வந்ததுனாலதான் இந்த இதுக்கு நீ 5 லட்ச ரூபாய் தூக்கி கொடுத்தியா அப்படிங்கிறாரு. அப்படிலாம் இல்லைங்க, இங்க வந்ததே அவங்களே பார்த்தேன், ஏன் இப்படிலாம் சொல்றீங்க அப்படிங்கிறாங்க காவேரி. அடுத்து நல்லபடியாக ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே யாரோ மேனேஜர்லாம் பார்த்துட்டு அங்கே நடத்துகிறவங்க வந்து சொல்கிறாங்க, என்ன சார் விஜய் சார் உங்களுக்கு நல்லதா இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே பயங்கரமாக ஆர்டர்லாம் கொடுக்குறாங்க. ஓ இங்கே வந்தது நல்லதா போச்சே அப்படின்னா காவேரி சொன்ன மாதிரி இங்கே சின்ன சின்ன இதுக்கெல்லாம் வர்றாங்கன்னு நம்ம ஒரு தப்பு கணக்கு போட்டோம், இங்கே தான் நம்ம நல்லா ரீச் ஆகுறோம் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. அடுத்து நிவினை பார்க்குறாங்க. நிவின் காவேரிகிட்ட பேச வர்றாங்களா, எட்டையெல்லாம் பேச வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வெறுப்பேற்றுற மாதிரின்னு சொல்கிறத விட அவர் ஒதுங்கிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி விஜய்கிட்ட போய் கையை பிடிச்சி பேசுகிறாங்க. கட்டி கட்டி உரசி உரசிட்டே பேசி நிற்கிறாங்க. பக்கத்தில் போய் போய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாங்க விஜய் கூட காவேரி. இதையெல்லாம் கவனிச்சிடுறாங்க விஜய். சும்மா விடுவாரா? சரி சரி, அங்கே வந்து நிவின் வர்றாரு, அதுக்காண்டி நிவினுக்காண்டி என்கிட்ட வந்து பேசுறியா வரசுறியா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. சரியான ஆள் தான் நீ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.